Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்ல டேஸ்ட்டாக நல்ல மொறு மொறுன்னு எப்படி மசாலா வேர்க்கடலை வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் 300 கிராம் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். கருப்பான வேர்க்கடலை இருந்தால் தூக்கி போட்டுருங்க. நம்ம வந்து மசாலா வேர்க்கடலை சாப்பிடும்போது நமக்கு வந்து அது கசந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்ததாக காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சோம்பை வந்து ஒன்றும் பாதியாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஈரம் வந்து இருக்குங்க. அதுவே நமக்கு வந்து நல்லா கலந்து கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ வந்து கலந்து இந்த மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நான் கலருக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை வந்து விட்டுறலாம். காஷ்மீரி ரெட் சில்லி இருந்தால் அது கூட நீங்கள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அதை சேர்க்காதனால கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரே டைமில் வந்து தண்ணி வந்து விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். நீங்கள் வேர்க்கடலை மேலே இன்னுமே கோட்டிங் வந்து அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் வந்து கடலை மாவு அரிசி மாவு வந்து நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா கோட்டிங் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்குங்க. எனக்கு வந்து இதுவே வந்து போதுமானதாக இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து போடணுங்க. ஒரே டைமில் நீங்கள் அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று நமக்கு வந்து ஒட்டிருங்க, நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து எண்ணெயில் வந்து போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். சத்தெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து எண்ணெயை வந்து சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. பொரிச்செடுத்த வேர்க்கடலையை டிஷ்யூ பேப்பர் மேலே நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் நமக்கு வந்து நல்லா உறிஞ்சிருங்க. அவ்வளோதான். இது மேலே நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை வந்து பொரிச்சு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. நல்லா மொறு மொறுன்னு மசாலா வேர்க்கடலை ரெடி.